தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன? ஒரு ஆத்துமாவுக்காக உங்களுடைய கண்ணீர் சிந்தப்படணும். ஒரு ஆத்துமாவுக்காக ஒரு கர்ப்ப வேதனை உங்களுக்குள்ள உண்டாகணும். இவங்களுக்குள்ள இயேசு உருவாகணுமே, இவங்க இந்த ஆத்துமாக்குள்ள இயேசு உருவாகணுமே, இந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு இயேசுக்குள்ள வரணுமே, இந்த குடும்பமே ரட்சிக்கப்பட்டு வரணுமே. அந்த ஏக்கம், அந்த பாரம், அந்த கண்ணீர். பவுல் சொல்லுகிறார், நான் கண்ணீரோடு உங்கள் மத்தியில ஊழியம் செய்தேன், மிகுந்த கண்ணீரோடு ஊழியம் செய்தேன் என்று அவர் எழுதுகிறார். அது மாதிரி ஒரு கண்ணீரோட பாரத்தோட ஆத்துமாக்களுக்காக ஜெபம் செய்வது. உங்க கிராமத்தின் மக்களுக்காக உங்களுடைய கண்ணீர். ஆண்டவரே, இந்த கிராமத்துக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் இந்த குடும்பங்கள் இந்த மாதிரி விக்கிரக ஆராதனையில் இருக்கிறாங்க, அறியாமையில் இருக்கிறாங்க, எங்க தெருவில் இருக்கிறவங்க, அவங்களுக்காக வடிக்கிற கண்ணீர். நீங்க கண்ணீர் வடித்து பாரம் கொண்டு ஜெபிக்க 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 அந்த ஆத்துமாக்களை தேவன் கொண்டு வருவார். அப்போ தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், இன்னைக்கு அப்போஸ்தலர்கள் கண்ணீரோட ஜெபம் பண்ணினாங்க. அவங்க வந்து ஆவில நிரம்பி ரெண்டு விதமான ஜெபம், மன்றாட்டு ஜெபம், போராட்ட ஜெபம். நல்லா கவனித்தேன். ஒன்று இன்டர்செஷரி பிரேயர், இன்னொன்று வார்ஃபேர் பிரேயர். ரெண்டு விதமான ஜெபம். அதுல ஒரு ஜெபம் தான் மன்றாட்டு ஜெபம். தேவனிடத்தில் ஆத்துமாக்களுக்காக மன்றாடுவது.